கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஏசாயா 29ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். இதோ நான் அற்புதமும் ஆச்சரியமான பிரகாரமாக இந்த ஜனங்களுக்குள்ளே ஒரு அதிசயத்தை செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்முடைய தேவன் அதிசயமானவர். அவர் நாமம் அதிசயம். அவர் செய்கிற காரியங்கள் அனைத்தும் அற்புதமும் ஆச்சரியமானவைகள். அந்த தேவனுக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே அதிசயத்தை செய்வது மிகவும் லேசான காரியம். யோபு சொல்லும் பொழுது ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார் என்று சொல்லுகிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே அதிசயத்தை காணக்கூடாதபடியான சூழ்நிலைகள் இருக்கலாம். ஆனால் அவற்றின் மத்தியிலே தேவன் அற்புதமும் ஆச்சரியமான பிரகாரமாய் உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் அதிசயத்தை செய்ய அவர் நல்லவர். ஏனென்றால் அவர் சூழ்நிலைகளை பார்க்கிலும் பெரிய தேவன். உங்களுடைய வாழ்க்கையிலே இந்த நாளிலே மனுஷன் அறியாத பாதையின் வழியாய், மனுஷன் புரிந்து கொள்ளாத பாதையின் வழியாய் நீங்கள் கடந்து வரலாம். அதன் மத்தியிலே தேவன் உங்களுக்கு அற்புதமான ஆச்சரியமான காரியங்களை செய்து உங்களுக்கு அதிசயத்தை அவர் செய்ய போகிறார். அதே வசனம் பின்பகுதியிலே நாம் வாசிக்கும் பொழுது, ஞானிகளின் ஞானம் கெட்டு விவேகிகளின் விவேகம் மறைந்து போகுமாம். ஞானிகளுடைய ஞானத்திற்கும் விவேகிகளின் விவேகத்திற்கும் அப்பாற்பட்ட மிகப்பெரிய காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் செய்ய அவர் போதுமானவர். யாக்கோபுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும் பொழுது யோசேப்பின் படுகுழியின் அனுபவங்களை அவன் காணவில்லை, சிறைச்சாலையின் அனுபவங்களை காணவில்லை. ஆனால் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கின்ற அந்த சூழ்நிலையை அவன் கண்கள் கண்டது. அதே போல உங்களுடைய வாழ்க்கை கடந்து வருகிற போராட்டங்கள், பிரச்சனைகள் வழியாய் நீங்கள் கடந்து வந்தாலும் முடிவிலே தேவன் உங்களை மிகப்பெரிய ஆச்சரியமான அதிசயமான காரியங்களை உங்களை செய்வதற்காகவே இப்படிப்பட்ட சூழ்நிலையின் வழியாய் தேவன் உங்களை கடத்தி கொண்டு வருகிறார். தீயிலும் தண்ணீரிலும் கடந்து வந்த பிறகுதான் செழிப்பான இடங்களிலே அவர் கொண்டு வந்து விடுகிறாராம். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, எனக்கு தமது கிருபையை அதிசயமாய் விளங்க பண்ணினபடியினால் அவருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறார். ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அவர் அதிசயங்களை செய்வதற்கு தகுதி இல்லாதவர்களாய் இருந்தபோது கூட தேவன் தமது கிருபையை நம்மத்திலே ஒவ்வொரு நாளும் அதிசயமாய் விளங்க பண்ணிக்கொண்டே இருக்கிறார். நம்முடைய பிறப்பு ஒரு அதிசயம். நாம் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டு இருக்கிறோம். ஏனென்றால் தேவ சாயலாகவே நம்மை அவர் உருவாக்கி வைத்திருக்கிறார். ஆகவே தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே அதிசயத்தை செய்து நம்மிலே அவர் மகிமைப்பட அவர் நல்லவராகவே இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் ஒருவேளை அநேகருக்கு இடரலாக இருக்கலாம். இந்த நாளிலே உங்களை அற்புதமும் ஆச்சரியமான பிரகாரமாய் உங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாய் அவர் வைக்க விரும்புகிறார். நியாயாதிபதிகள் 13ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, மனோவா போஜன பலியை கொண்டு வந்து கன்மலையின் மேலே கர்த்தருக்கு செலுத்தினானாம். அப்பொழுது மனோவாவும் அவருடைய மனைவியும் பார்த்து கொண்டு இருக்கையிலே அதிசயம் விளங்கினது என்று சொல்லி பார்க்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையிலே தேவனுக்கு செலுத்த வேண்டிய துதி பலிகளை, ஸ்தோத்திர பலிகளை நீங்கள் செலுத்தி கொண்டே இருங்கள். அப்பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே அதிசயம் விளங்கும். அதிசயங்களை செய்வேன் என்று சொன்ன தேவன் மீகா 7:15 உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். சொன்ன தேவன் தம்முடைய வாக்கினால் சொன்னதை தம்முடைய கரத்தினால் உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற்ற அவர் போதுமானவர். இப்பொழுது நீங்கள் கடந்து வருகிற பாதை ஒருவேளை எதற்காக என்பதை நீங்கள் அறியாமல் இருக்கலாம். ஆனால் இனிமேல் நீங்கள் அறியும்படியாய் தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்து உங்களை மேன்மைப்படுத்த அவர் போதுமானவர். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தரை துதிப்பீர்கள். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளை நீர் மட்டும் அதிசயமாய் நடத்தி வந்தபடியினாலே உமக்கு ஸ்தோத்திரம். இவர்கள் நீர் நடத்தி வந்த அதிசயமான காரியங்களை எண்ணி உம்மை துதிக்க, உம்மை ஸ்தோத்திரிக்க ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நீர் அனுக்கிரகம் செய்வீராக. உம்முடைய பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடி அவர்களுடைய வாழ்க்கையிலே அதிசயமான காரியங்களை ஒவ்வொரு நாளும் நீர் விளங்க பண்ணும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, மனுஷனுடைய எண்ணங்களுக்கும் நினைவுகளுக்கும் அப்பாற்பட்ட பெரிய காரியங்களை செய்து ஆண்டவரே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. அற்புதமும் ஆச்சரியமான பிரகாரமாய் உம்முடைய பிள்ளைகள் மத்தியிலே கர்த்தர் அதிசயத்தை செய்து அவர்களை மேன்மைப்படுத்துவீராக, கனப்படுத்துவீராக. தாழ்த்துகிறோம், மகிமைப்படும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.